வணக்கம் மக்களே. புதிய ஆண்டு, புதிய தொடக்கம். 2025 உங்கள் வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் மாறட்டும். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடன் பயணித்து வாழ்க்கையில் முன்னேற்றம் காணுங்கள். நண்பர்கள், குடும்பத்தினருடன் நல்ல உறவை பேணி மன அமைதியையும் உடல் நலனையும் கவனியுங்கள். கடவுளின் ஆசி உங்களுடன் எப்போதும் இருக்கட்டும். உங்கள் அனைத்து கனவுகளையும் நனவாக்கி புதிய சாதனைகளை நிகழ்த்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குங்கள். உங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொண்டு எப்போதும் முன்னோக்கிச் செல்லும் உத்வேகத்துடன் இருங்கள். கடவுளின் ஆசி உங்களுடன் எப்போதும் இருக்கட்டும். இந்த புதிய ஆண்டில் ஒவ்வொரு நாளையும் ஒரு பரிசாக கருதி சந்தோஷம், மகிழ்ச்சி, வளர்ச்சி எண்ணங்கள் மேலோங்கி வாழ GSMinfobytes வாழ்த்துகிறது.